இந்த உலகம் என்பது ஒரு வட்டமானது. நாம் இந்த உலகம் என்பது, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை ஓட்டம் என்பது ஒரு வட்டமானது. ஒரு தாயினுடைய வயிற்றிலே சிசுவாக, பிறகு குழந்தையாக, சிறுவனாக, வாலிபனாக, இளைஞனாக வந்து வந்து முதியோராக வந்து விடுகின்றோம். முதியோருக்கு பிறகு என்ன இருக்கின்றது? அடுத்த கட்டம் என்ன? அடுத்த முதியோருக்கு அடுத்ததாக என்ன கட்டம்? இளைஞனுடைய அடுத்த கட்டம் வருமா? நம்முடைய வாழ்க்கை மீண்டும் இந்த உலகத்திலே ஆரம்பிக்கப்படுமா? இல்லை சகோதரர்களே, முதுமை, முதுமைக்கு பிறகு மரணம். அதற்கு முன்னாலும் மரணம் வரலாம். ஆனால் முதுமை ஒன்று வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு சிறுமை என்று சொல்லி சிறு வயதிலிருந்து நம்ம திரும்ப மீண்டும் என்ன செய்ய மாட்டோம், இந்த உலகத்திலே புதிய ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு வர மாட்டோம். அதற்கு பிறகு வரக்கூடியது என்ன? மரணம். அன்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான், வஜாத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக், மரணத்தினுடைய வேதனை வந்துவிட்டது, நிச்சயமாக வந்துவிட்டது. தாலிக மா குன்த மின்ஹு தஹீத், அந்த மரணம் என்பது என்ன? அதனை விட்டு நீங்கள் விரண்டு ஓடிக்கொண்டிருந்தீர்கள். நம்ம விரண்டு ஓடுறது சொன்னா நம்ம நினைக்க கூடாது, மரணத்துக்கு பயப்படுறது மட்டுமல்ல விரண்டு ஓடுறது. அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே ஒரு செய்தியை சொல்லிவிட்டான் என்று சொன்னால் குறிப்பிட்ட ஒரு விடயத்துக்கு தான் என்று நம்ம சிந்திக்க கூடாது. எனக்கு மௌத்துக்கு பயம் இல்லை, யார் அது சொல்லுவான்? தொழாதவனும் சொல்லுவான், ஜக்காத்து கொடுக்காதவனும் சொல்லுவான், அல்லாஹ்வை நிராகரிச்சவனும் சொல்லுவான், எனக்கு பயம் ஒன்று இல்லை, எனக்கு நான் மரணத்தை பற்றி பயப்பட மாட்டேன். அந்த பயத்தை அல்ல இறைவன் சொல்லுகின்றான். அந்த பயம் என்று சொன்னால் முஸ்லிம் அல்லாதவனுக்கும் இருக்கின்றது. அவன் சொல்லுவான், எனக்கு மரணத்தை பற்றி பயம் இல்லை, யாரும் என்னை கொண்டாலும் பரவாயில்லை, நான் என்ன செய்வேன், முன்னின்று போராடுவேன் என்று சொல்லி முஸ்லீம் அல்லாதவனும் சொல்லுவான், தொழாதவனும் சொல்லுவான். ஆனால் நாம் விரண்டு ஓடுகின்ற அந்த மரணம் என்று இறைவன் சொல்லக்கூடிய செய்தி என்ன? நம்ம இந்த உலகத்துல மௌத்த மௌத்த நினைச்சு விரண்டு ஓடுவது கிடையாது. ஆனால் இந்த உலகம்தான் வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே மூழ்கி கொண்டு இருக்கின்றோம். மரணத்தை பற்றிய சிந்தனை இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதனைத்தான் இறைவன் சொல்லுகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் மௌத்தை பத்தி பயப்படுறது, இந்த பயத்தை இறைவன் சொல்லுகின்றான். இல்லை, இந்த உலகத்திலே எனக்கொண்டு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கின்றது, வாழ்க்கையினுடைய முடிவு இருக்கின்றது, அதுதான் மரணம். அந்த மரணத்துக்கு பிறகு நான் இறைவனிடத்திலே எதை கொண்டு போய் செய்தாலும் அதை இறைவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியாது. இந்த உலகம்தான் என்னுடைய விளைச்சல் நிலம் என்று அதற்காக வேண்டி தயார்படுத்துவதுதான் இந்த உலகத்தினுடைய, அதாவது மரணத்தினுடைய பயம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். அல் கையிஸ், புத்திசாலி யார் தெரியுமா? நல்ல டேலண்டானவன் யார் தெரியுமா?
நல்ல அறிவுள்ளவன் யார் தெரியுமா? இந்த உலகத்துல நம்ம ஒரு ஏலவல் பரீட்சை எடுப்போம், அல்லது ஒரு ஓலவல் பரீட்சை, அல்லது இன்னொரு என்ன ஏதாவது உயர் பதவிக்கு வரக்கூடிய பரீட்சை. அந்த பரீட்சையில் ஒருவன் பாஸ் ஆக வேண்டும், சித்தி அடைய வேண்டும் என்று முழு முயற்சியாக நின்று படித்து அதிலே தேர்ச்சி பெற்று விட்டான் என்று சொன்னால் அவனை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? இவன் கடும் டேலண்டானவன், புத்திசாலி, நல்ல சிந்தனையாளர் என்று சொல்லுவோம். அது உலகத்தினுடைய நியதி, உலகத்தினுடைய செயற்பாடு, உலகத்தினுடைய கோட்பாடு. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? உண்மையான டேலண்ட் யார் தெரியுமா? உண்மையான புத்திசாலி யார் தெரியுமா? மன் தான நஃப்ஸஹு வஅமில லிமா பஅதல் மௌத். தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி, தன்னுடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்தி, இந்த உலகத்திலே எதுவெல்லாம் இறைவனுக்கு முரணானதாக இருக்கின்றதோ அவைகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு நாளை மறுமைக்காக யார் தயார் நிலையில் இருக்கின்றானோ அவன் தான் டேலண்டானவன். இப்ப நமக்கு தெரியும், ஊர்ல நல்ல பொருளாதாரத்துல உச்சத்துல இருப்பார் ஒருவர். நம்ம சொல்லுவோம், அவன் கடும் டேலண்ட்காரன், அவன் நல்ல சிஸ்டமா உழைக்கிறான், சிஸ்டமா சம்பாதிக்கிறான், நல்லா உழைக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். கடும் டேலண்ட், அவன் புத்திசாலின்னு சொல்லுவோம். தொழுகை இருக்காது, சதக்கா இருக்காது, இன்னொரு என்ன செயற்பாடுகள் இருக்காது. அவன் உலகத்துலதான் புத்திசாலி, நாளை மறுமையில அவன் என்ன புத்தி இல்லாதவன், புத்தி மங்கினவன். அன்புக்குரிய இந்திய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. இறைவன் திருமறையிலே சொல்லுகின்றான், அதாவது தொடர்ந்து சொல்லுகின்றான், வனுபிக பிஸ்ஸூரி, சூர் ஊதுப்பட்டு விட்டது, தாலிக யௌமுல் வஈத், நாளை மறுமை நாளையிலே அந்த சூரும் ஊதுப்பட்டு விட்டது. வஜாஅத் குல்லு நஃப்ஸின் மஅஹா சாயிகுன் வ ஷஹீத். நாளை மறுமை நாளையிலே ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு ஆன்மாவையும் ஒரு மலக்கு என்ன செய்வார்? சாட்சியாளராகவும் இன்னொரு மலக்கு என்ன செய்வார்? கூட்டிக் கொண்டு வருவார்கள். நமக்கு அதாவது மனிதர்கள் வருவார்கள், ஒரு பக்கத்துல ஒரு சாட்சியாளர் இருப்பாரு, இன்னொரு பக்கத்துல ஒரு மலக்கு நம்மளை கூட்டிக் கொண்டு வருவாரு. இப்படியான ஒரு நிலைமையில அல்லாஹ்விடத்துல நம்ம வருவோம். வந்த உடனே அல்லாஹு தாலா சொல்லுவான், லக்கது குன்த ஃபீ கஃப்லத்தின் மின் ஹாதா, இந்த மறுமை நாளை பற்றி நீ உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அலட்சியமானவனாக இருந்தாய். கஃப்லத் அதாவது பொடுபோக்கானவனாக இருந்தாய், அதை பற்றி சிந்திக்காதவனாக இருந்தாய். ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக, இன்றைய இந்த தினத்திலே உன்னுடைய பார்வையிலே இருக்கக்கூடிய திரையை நாங்கள் எடுத்து விடுகின்றோம். ஃபபஸருக்கல் யௌம ஹதீத், தெளிவான அதாவது பார்வையோடு இந்த மறு உலக வாழ்க்கையை நீ பார்த்துக்கொள். இப்ப நம்ம என்ன செய்ய முடியாது? இந்த உலகத்திலிருந்து நம்முடைய சாதாரண கண்களினால் நாளை மறுமை நாளினுடைய நிகழ்வை நம்மால பார்க்க முடியாது. நாளை மறுமை நாளில் அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? நம்முடைய பார்வையில் இருக்கக்கூடிய அந்த திரையை எடுத்து விடுவான். எடுத்ததன் பிறகு மறுமையிலே நடக்கக்கூடிய அந்த அமளி துமளிகளை எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம் எம்முடைய கூர்மையான கண்களிலே. வகால கரீனுஹு ஹாதா மா லதைய அதீத். இதுதான் உங்களுடைய பட்டோலை. உலகத்திலே நீங்கள் பொடுபோக்காக இருந்தீர்களே இந்த மறுமையை பற்றி அதனுடைய விதி, அதாவது அதனுடைய பட்டோலை இந்தாருங்கள் என்று சொல்லி அந்த கூட்டிக் கொண்டு வந்த மலக்கு நம்முடைய கையிலே தருவார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சோதனைகள் எல்லாம், இந்த வேதனைகள் எல்லாம், இந்த கஷ்டங்கள் எல்லாம் யாருக்கு தெரியுமா? அந்த மறுமையிலே மிகவும் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் இறைவனை பற்றிய அச்சம் இல்லாமல், இறைவனை பற்றிய சிந்தனை இல்லாமல் இந்த உலகத்திலே பொடுபோக்கானவர்களாக, அலட்சியம் செய்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இறைவன் திருமறையிலே சொல்லுகின்றான், அதாவது இந்த பொடுபோக்கு அலட்சியத்தின் காரணமாக எம்முடைய உள்ளம் இருக்கின்றது, எம்முடைய உள்ளம் மிகவும் கல் நெஞ்சம் உள்ள உள்ளமாக மாறிவிடும். அல்லாஹு தாலா முத்திரை குத்தி விடுவான் அவ்வாறான உள்ள உள்ளங்களுக்கு. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லுகின்றான், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளங்களுக்கு முத்திரையிட்டு விட்டான். தப அல்லாஹு அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களுக்கு அல்லாஹு தாலா முத்திரையிட்டு விட்டான் என்று சொல்லி பல இடங்களிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இது